தமிழக வெற்றி கழகம் சார்பாக இந்த கல்வி விருது வழங்கும் விழாவானது இரண்டு கட்டமாக இன்று காலை ஒன்பது மணி அளவிலிருந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வு பொறுத்தவரையுமே சென்னை திருவான்மியூரில் உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் தான் இந்த நிகழ்வானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி உள்பட பதினெட்டு மாவட்டங்களில் இருந்து மாணவ மாணவிகள் மற்றும் அவருடைய பெற்றோர்கள் என தொடர்ந்து ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் தற்போது சென்னைக்கு வந்து இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். அதன் தொடர்ச்சியாக கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகள் முழுவதுமே நேற்றிலிருந்தே தீவிரமாக ஈடுபாடு தொடர்ந்து நடைபெற்று வந்தது. அதன் தொடர்ச்சியாக இந்த நிகழ்வு பொறுத்தவரையுமே இன்று காலை ஒன்பது மணி முதலிருந்தே தீவிரமாக நடைபெற்று வந்த நிலையில் தற்போது கட்சி நிர்வாகி தொடர்ந்து வேலை செய்த அலுப்பில் திடீரென அவருக்கு இந்த வலிப்பு ஏற்பட்டு அடைந்தார். அதனை கண்ட கட்சி நிர்வாகிகள் இந்த இடத்திலேயே மருத்துவ முகாமானது ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய மருத்துவ முகாமில் இருக்கக்கூடிய செவிலியர்கள் இரண்டு பேர் வந்து அவருக்கு முதலுதவி சிகிச்சையானது தொடர்ந்து இங்கே வழங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அந்த வலிப்பு நின்ற பிறகு அவரை ஆம்புலன்ஸ் மூலம் இந்த திருவான்மியூர் அருகே இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். குறிப்பாக அவர் காலையில் இருந்து அதிகமான வேலை செய்ததால் இது போன்ற வலிப்பு வந்ததாக இந்த செவிலியர்கள் தரப்பில் ஒரு தகவலாக கூறப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் கடந்த முதற்கட்ட கல்வி விருது வழங்கும் விழாவில் கூட ஒரு பெற்றோர் ஒருவர் திடீரென மயக்கம் அடைந்ததால் அப்பொழுது இந்த ஆம்புலன்ஸ் மூலம் கூட்டி சென்றது குறிப்பிடத்தக்கது. அதன் தொடர்ச்சியாக இந்த இடத்தில் ஏதேனும் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதுதான் இந்த இரண்டாம் கட்ட நிகழ்வில் தொடர்ந்து மருத்துவ முகாமானது ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த மருத்துவ முகாம் மூலம்தான் அவருக்கு சிகிச்சையானது முதலில் சிகிச்சையானது அளிக்கப்பட்டு அதன் தொடர்ச்சியாக தனியார் மருத்துவமனைக்கு தற்போது ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு செல்லப்பட்டு அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மோகன்.